ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, தமிழரசு மேகசினில் மே மந்தோட கம்பைலேஷன்லேருந்து எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப்ல இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷனை வந்து கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். மொத்தம் வந்து ஒரு 50-60 பேஜ் கம்பைலேஷன் பிடிஎஃப்ல இருக்கக்கூடியதை ஒரு 4 பேஜாக கம்ப்ரஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் பார்த்தா போதும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு தமிழ் பிடிஎஃப்பும் இருக்குது, இதோட இங்கிலீஷ் வெர்ஷன் பிடிஎஃப்பும் இருக்குது. ஸோ இதை டவுன்லோட் பண்ணி நோட்ஸ் மேக் பண்ணணும், நோட்ஸ் மேக் பண்ணிக்கோங்க. இல்லை பிரிண்ட் அவுட் எடுக்கணும்னா பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது பார்க்குறதுக்கு முன்னாடி குரூப் 1க்கு வந்து அதிகாரிங்கிற டெஸ்ட் பேட்ச் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு அந்த பேட்ச்க்கான லிங்க் கொடுக்குற, அந்த வீடியோ எக்ஸ்பிளைன் பண்ண லிங்க்கு, அதை பார்த்துட்டு இன்ட்ரெஸ்டட் இருக்கவங்க ரெஜிஸ்டர் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். Paid test batch. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாடோட சாதனை கிக் தொழிலாளர்கள், கார்ல் மார்க்ஸு, சமத்துவ நாள், MC ராஜா, பாரதிதாசன், குரியன் ஜோசப் குழு, கலைஞர் கைவினை திட்டம். ஸோ இது இந்த டாபிக் ரிலேட்டடாக தான் இந்த மேகசினில் கவர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு தமிழ்நாடு சாதனைகள். இதில் வந்து கீ டேட்டா நிறைய கொடுத்துருப்பாங்க. 2024-25ஆம் ஆண்டு இந்தியாவிலே தமிழ்நாடு தான் வந்து பொருளாதார வளர்ச்சியில் வந்து 9.69% அளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான டேட்டா. 2024-25 ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வளர்ச்சி விகிதம் வந்து 6.5 விழுக்காடாக இருக்குது. தமிழ்நாடோட ஜிடிபி பார்த்திங்கன்னா 17,23,698 கோடி ரூபாய் அளவில் இருக்குது. தனிநபர் வருமானம் வந்து 3,58,000 ரூபாய். இது தேசிய சராசரியோடு அதிகம். மின்னணு பொருட்கள் ஏற்றுமதியில் தமிழ்நாடு $14 பில்லியன் அளவுக்கு சாதனை படைச்சிருக்கு. இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படும் எலக்ட்ரானிக் ஏற்றுமதி அளவில் தமிழ்நாட்டோட பங்களிப்பு 41%. இந்த பாயிண்ட் ஹைலி இம்பார்ட்டண்ட்டு, ஸோ note பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இந்த பாயிண்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா கடந்த 4 ஆண்டுகளில் வணிக வரி வசூல் வந்து 5,80,000 கோடி. அகில இந்திய அளவில் 50% தான் அரசு பள்ளிகளில் வந்து அறிவியல் ஆய்வக வசதி லெபார்ட்ரி இருக்குது. அதே வந்து தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா 98% இருக்குது. இந்திய அளவில் வந்து உயர்கல்வி சேர்க்கை விகிதம் வந்து 24.8. இதே தமிழ்நாடு அளவு பார்த்திங்கன்னா 47. ஸோ இதுவும் இம்பார்ட்டண்ட்டான டேட்டா, ரிப்பீட்டடாக கேட்டே இருப்பாங்க. பிஹெச்டி படிக்க மாணவர்கள் அதிகமாக இருக்கிறது தமிழ்நாட்டில் தான். NIRF ranking அதில் வந்து 100 கல்வி நிறுவனங்களில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறதுல 18 இருக்குது. அதே மாதிரி 100 பல்கலைக்கழகங்களில் தமிழ்நாட்டில் இருக்கிறது 22 இருக்குது. நிதி ஆயோக் வெளியிட்ட நிலையான வளர்ச்சி இலக்கு SDG, அதில் பார்த்திங்கன்னா தமிழ்நாடு 2வது இடத்துல இருக்குது.
சமூக முன்னேற்ற குறியீடு. ஸோ இதுலேயும் வந்து தமிழ்நாடோட புள்ளி பார்த்திங்கன்னா 63.33, இதுவும் டாப்பில் இருக்குது. இந்தியாவில் வறுமை கோட்டு கீழே வாழும் மக்கள் 11%. இதே தமிழ்நாட்டில் வறுமை கோட்டு கீழே வாழும் மக்கள் 1.4%. தொழில்துறை பொறுத்தளவுக்கும் தொழிற்சாலைகள் எண்ணிக்கையில் அதிகரிக்கிறது இந்தியாவிலே தமிழ்நாடு தான் முதலிடம். அதே மாதிரி இந்திய அளவில் வந்து முதலீடுகள், தொழில் சார்ந்த முதலீடுகள் அதிகமாக இருக்கிறது பார்த்திங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்குது. ஏற்றுமதி தயார் நிலை குறியீட்டில் முதல் இடத்துல இருக்குது. தோல் பொருட்கள், ஜவுளி பொருட்கள் ஏற்றுமதியில் முதன்மை மாநிலமாக இருக்குது. தொழிற்சாலை பணிபுரியக்கூடிய பெண் தொழிலாளர்களில் 47% வந்து பெண்கள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க. எண்ணெய் வித்துக்கள், நிலக்கடலை, கரும்பு உற்பத்தி திறனில் முதலிடம், மக்காச்சோள உற்பத்தியில் இரண்டாம் இடம், நெல் உற்பத்தி திறன் எல்லாம் பார்த்துக்கோங்க. உற்பத்தி கிடையாது, உற்பத்தி வேறு, உற்பத்தி திறன் வேறு. உற்பத்திங்கிறது மொத்தமாக எவ்வளோ அளவுன்னு குறிக்கும். உற்பத்தி திறன்னா உற்பத்தி வந்து எவ்வளவு ஏரியாவில் இது பண்ணுறாங்களோ அந்த பரப்பளவை டிவைட் பண்ணால் கிடைக்கக்கூடியது. ஒரு ஹெக்டேருக்கு எவ்வளோ கிலோ எடுக்கிறாங்க, இல்லை ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ, ஒரு ஹெக்டேருக்கு எவ்வளோன்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் இதில் சொல்கிறது தான் வந்து உற்பத்தி திறன். ஸோ அதை பார்த்துக்கோங்க. காற்றாலை மின் உற்பத்தியில் வந்து தமிழ்நாடு இரண்டாவது இடம், சூரிய மின்சக்தியில் நான்காவது இடம். புத்தாக்க நிறுவனங்கள் ஸ்டார்ட் அப்பில் பார்த்திங்கன்னா 2018 கடைசி இடத்துல இருந்தது, 2022 முதல் இடத்துல வந்திருக்கு. இந்திய நீதி அறிக்கைப்படி தமிழ்நாட்டில் தான் காவல்துறை பெண்கள் அதிகாரிகள் அதிகமாக இருக்காங்க. மக்களை தேடி மருத்துவம் வந்து ஐநாவோட விருது பெற்றிருக்கு. இதோட பயனாளிகள் இப்போ 2,25,00,000 மக்கள். ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா கிக் தொழிலாளர்கள். இந்த கிக் தொழிலாளர்கள் யாருன்னா சொமேட்டோ, ஸ்விக்கி, அமேசான் இந்த மாதிரி விநியோக சேவைகளை ஈடுபடக்கூடிய தொழிலாளர்கள், அவங்க தான் கிக் தொழிலாளர்கள். ஸோ இவங்க வந்து மேக்ஸிமம் இணையம் சார்ந்த இது பண்ணுவாங்க. இதற்கான நலவாரியம் அமைக்கப்பட்டிருக்கு. இ ஸ்கூட்டர் வழங்க மானியம் வழங்கப்படுது 20,000 ரூபாய் அளவுக்கு. 15 லட்சம் தொழிலாளர்களுக்கு வந்து காப்பீட்டு திட்டமும் அறிமுகப்படுத்தப்படுது. ஓய்வெடுக்கும் வகையில் பணியிடங்களில் பார்த்திங்கன்னா ஓய்வு கூடங்கள் அமைச்சிருக்காங்க. சென்னை, கோவை, சென்னையில் அமைச்சிட்டாங்க. இப்போ மற்ற சிட்டிஸ்லையும் அமைக்கிறாங்க. அடுத்து கார்ல் மார்க்ஸை பற்றி கொடுத்துருக்காங்க. உலகத் தொழிலாளர்களை ஒன்று கூடுங்கள் அப்படிங்கிற பிரகடனத்தை கொடுத்தது பொது உடைமை தத்துவத்தோட தந்தை அப்படின்னு சொல்லலாம் காரல் மார்க்ஸு.
கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை முதன் முதலாக தமிழில் மொழிபெயர்த்து தந்தை பெரியார் தான் வெளியிட்டிருப்பாங்க. அவரோட உருவ சிலையை வந்து சென்னையில் அமைக்க போகிறாங்க. மே நாள் வந்து முதன் முதல்ல கொண்டாடினது வந்து இந்தியாவிலேயே சென்னையில் தான் ஃபஸ்ட்டு கொண்டாடினாங்க. அதுக்கு காரணம் சிங்காரவேலர். குழந்தை தொழிலாளர்கள் இலக்கு பார்த்திங்கன்னா 2025க்குள்ளே குழந்தை தொழிலாளர் முறையை நீக்கணும். 2030க்குள்ளே கொத்தடிமை தொழிலாளர் முறையை நீக்கணும். இதுதான் தமிழ்நாட்டோட இலக்கு. இதுவும் கேட்கலாம், வாய்ப்பு இருக்குது. சமத்துவ நாள் மாற்றி சொல்லிட்டேன். சமத்துவ நாள் ஈக்குவாலிட்டி டே, இது வந்து ஏப்ரல் 14 செலிப்ரேட் பண்ணுறாங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள். அதே மாதிரி அண்ணல் அம்பேத்கரோட 2 புக்கு, சாதியை அழித்து ஒழித்தல், அனிலேஷன் ஆஃப் கேஸ்ட்டு, இந்து மதத்தின் புதர்கள், ரிடில்ஸ் இன் ஹிந்துசம், இந்த 2 புக்கையும் தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த 2 புக்கை கொடுத்துட்டு இது யார் எழுதுனதுன்னு கூடி கேட்கலாம். அம்பேத்கர். MC ராஜாவை பற்றி கொடுத்துருக்காங்க. எதுக்காகனா மாணவர் விடுதி இவர் பேரில் தொடங்கியிருக்காங்க. சென்னை மாகாண சட்டமன்றத்தில் நியமிக்கப்பட்ட உறுப்பினர்களில் முதலாவதாக உறுப்பினர், அதாவது பட்டியலினத்திற்காக குரல் கொடுத்தவர். அயோத்திதாச பண்டிதர் அவர்களின் மறைவுக்கு பிறகு சென்னை ஆதி திராவிடர் மகாஜன சபையை சீரமைத்து நடத்தியவர். நீதி கட்சியை உருவாக்கியவரில் முதன்மையாக முக்கியமான ஒருத்தராக இருக்கார். 1927ஆம் ஆண்டு ஒடுக்கப்பட்ட இந்துக்கள்ங்கிற ஆங்கில நூலை எழுதி வெளியிட்டிருப்பார். இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அதே மாதிரி இடைக்கால அமைச்சரவையில் 1937 அமைச்சராக இருப்பார். பாரதிதாசனை பற்றியும் கொடுத்துருக்காங்க. அவர் கொடுத்த வரிகளையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வரிகள் கொடுத்துட்டு இது யார் எழுதுனது கூட கேட்கலாம். ஸோ அதனால தான் இதையும் நான் கொடுத்துருக்கேன். 1929ஆம் ஆண்டு பெரியாரின் சுயமரியாதை இயக்கத்தின் அடித்தளம் எழுச்சிக்கு வந்து பாவேந்தரின் பாடல்களும் ஒரு அடித்தளமாக அமைஞ்சிருக்கும். பாவேந்தரை தமிழ்நாட்டின் வால்ட் விட்மேன் அப்படின்னு சொல்லி பேரறிஞர் அண்ணா குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ யாரை வால்ட் விட்மேன் அப்படின்னு யாருன்னா தமிழ்நாட்டோட வால்ட் விட்மேன் பாரதிதாசன் அப்படின்னு சொன்னது யாருன்னா பேரறிஞர் அண்ணா. ஸோ இது இம்பார்ட்டண்ட்டாக பார்த்துக்கோங்க. இவரோட நூல்கள் வந்து 1990ஆம் ஆண்டு நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கும். தமிழுக்கு அமுதென்று பெயர், அந்த தமிழ் இன்ப தமிழெங்கள் உயிருக்கு நேர். ஸோ இதெல்லாம் பாரதிதாசன் தான் சொல்லியிருப்பார். புதியதோர் உலகம் செய்வோம், கெட்ட போரிடும் உலகத்தை வேரோடு சாய்ப்போம், எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு, எங்கள் பழையர் எங்கே மறைந்தார், இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன், பொங்கு தமிழருக்கு இன்னல் விளைந்தால் சங்காரம் நிசமென சங்கே முழங்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னது பாரதிதாசன் தான். வீழ்ச்சியுறு தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், வாழ்க வாழ்கவே வாழ்க வாழ்கவே, வளமாறு எமது திராவிட நாடு. குரியன் ஜோசப் குழு, இது வந்து சென்டர் ஸ்டேட் ரிலேஷன்ஷிப், மத்திய மாநில அரசுக்கு இடையான உறவு சம்மந்தமாக உள்ளது, மேம்படுத்துறதுக்காக உள்ளது அமைச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்திய அரசு அமைப்பு சட்டத்தில் மாநிலங்களுக்கு என்னென்ன உரிமை இருக்குது, அதை பாதுகாக்க என்னென்ன பண்ணணும்னு இதை அதுக்காக அமைச்சிருக்காங்க. இதோட தலைவர் வந்து குரியன் ஜோசப், உச்ச நீதிமன்றத்தின் முன்னாள் நீதிபதி. அதுக்கப்புறமா உறுப்பினர் பார்த்திங்கன்னா அசோக் வர்தன் செட்டி, இந்திய கடல்சார் பல்கலைக்கழகத்தில் முன்னாள் துணைவேந்தர், அப்புறமா ஓய்வு பெற்ற IAS அதிகாரி. நாகநாதன் வந்து தமிழ்நாடு மாநில திட்டக்குழுவோட முன்னாள் துணைத் தலைவர். ஸோ இந்த 3 பேர், மொத்தமாக 3 பேர், தலைவர் ப்ளஸ் 2 உறுப்பினர்கள். கலைஞர் கைவினை திட்டம், இது ஜூன் மாத கம்பைலேஷன்லேயே நான் டீட்டெயில்டாக கொடுத்துருப்பேன். அதில் இல்லாத எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷனை இதில் ஆட் பண்ணியிருப்பேன். இதில் முக்கியமாக இந்த டேபிள் பார்த்துக்கோங்க. விஸ்வகர்மா திட்டத்துக்கும் கலைஞர் கைவினை திட்டத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸு. விண்ணப்பதாரரின் குடும்பம் வந்து பாரம்பரிய தொழிலில் தான் ஈடுபடணும். வழி வழியாக செய்த தொழிலுக்கு மட்டும்தான் இந்த ஸ்கீமில் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனால் கலைஞர் கைவினை திட்டத்தில் அப்படி கிடையாது. எந்த தொழிலை வேணால் பின்பற்றலாம். குறைந்தபட்ச வயது 18. இதுதான் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் எதிர்த்தாங்க. ஏன்னா இது வந்து குலத்தொழிலை வந்து திருப்பி திருப்பி பண்ணுறதுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதுக்காக கலைஞர் கைவினை திட்டத்தில் இதை வந்து 35ஆக மாற்றிட்டாங்க குறைந்தபட்ச வயது. ஏன்னா இங்கே வந்து 18 வயசுன்னா எஜுகேஷன் கல்வியை படிக்காமலே அப்படியே தொழிலுக்குள்ளே வந்துடுறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது, குலத்தொழிலை அதிகமாக பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அது இருக்கக்கூடாது. அதை தாண்டி உங்களுக்கு ஸ்பெஷலாக வேணும்னா தேவைப்பட்டுச்சுன்னா வரட்டும்னு சொல்லி தான் 35 வச்சுருக்காங்க. பயனாளிகளை சரிபார்க்கும் பொறுப்பு வந்து கிராம பஞ்சாயத்து தலைவர் தான் விஸ்வகர்மா திட்டத்தில் பண்ணுவார். இதே கலைஞர் கைவினை திட்டத்தில் VAO பண்ணுவாங்க. எத்தனை தொழில் வகைக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா விஸ்வகர்மாவில் 18, கலைஞர் கைவினை திட்டத்தில் 25. விஸ்வகர்மா திட்டத்தில் மானியம் கிடையாது, ஆனால் இங்கே மானியம் வழங்கப்படுது. எவ்வளோனா 25% மானியம், அதிகபட்சமாக 50,000 வரைக்கும் கொடுப்பாங்க. அதே மாதிரி வங்கி கடன் 3 லட்சம் வரைக்கும் கொடுப்பாங்க. அதில் கரெக்டாக இது பண்ணால் 5% வந்து இன்ட்ரெஸ்ட்டை வந்து கம்மி பண்ணுறது, சப்வென்ஷன் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரி இருக்குது, அது கீழேயும் கொடுப்பாங்க. MSME இந்தியாவில் 3ஆம் இடத்துல இருக்குது. கலைஞர் கைவினை பொருட்கள் மேம்பாட்டுக் கழகம் பூம்புகார் அமைச்சது கலைஞர் 1973 அமைச்சிருப்பார். ஸோ இதுதான் மொத்தமாக இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷனு. ஸோ இது எக்ஸாக்ட் இதை வந்து இங்கிலீஷ் வெர்ஷனும் நான் கொடுத்துருக்கேன். இதை டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ இது படிக்கிறதுக்கு அதிகபட்சம் வந்து ஒரு 10 நிமிஷம் டு 1/4 மணி நேரம் தான் ஆகும். இதை படித்து வச்சுட்டிங்கன்னா அப்கமிங் எக்ஸாமில் கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்குது. ஸோ வரக்கூடிய வீடியோக்களில் பார்க்கலாம். Thank you.